தம்பி தம்பி
ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ, ஒரு நிமிஷம்
நீங்க பன்னெண்டாவது பாஸ் பண்ணிட்டீங்களா? அது எப்படி நடந்தது?
லைஃப்ல அன்பார்ச்சுனேட்லி நிறைய விஷயங்கள் நடக்கலாம், அதில் இதுவும் ஒன்று.
ப்ரோ. அடுத்து
இல்ல, எப்படி எப்படி பாஸ் ஆனீங்க ஃபர்ஸ்ட்?
அதான் எனக்கே தெரியலையே, தெரிஞ்சிருந்தா நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்க மாட்டேனா. சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறது நல்லது தான். உலகத்தில் ஏழு விதமான அதிசயங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. எட்டாவது அதிசயமா நான் பன்னெண்டாவது பாஸ் ஆனதை குறிச்சு வச்சுக்கோங்க.
ப்ரோ, அடுத்து நீ
அடுத்த கொஸ்டின்
தம்பி, நீங்க எல்லா சப்ஜெக்ட்லயுமே கரெக்டா பார்டர் மார்க் வாங்கி பாஸ் பண்ணிருக்கீங்களா? அதுக்கு என்ன காரணம்?
பிட்டு தான்.
புரியல தம்பி.
இல்லை, டெய்லி எக்ஸாம் அப்போ இந்தியா பார்டரில் இஞ்சி டீ குச்சினே படித்தேன். அதனால தான் டுவெல்த்து எக்ஸாமில் பார்டர் மார்க் வாங்கி பாஸ் ஆயிருக்கேன். இந்த பார்டருக்கு அந்த பார்டர் தான் காரணம். அடுத்த கேள்வி.
தம்பி, எப்படியோ பன்னெண்டாவது பாஸ் பண்ணிட்டீங்க, அடுத்து என்ன பிளான்?
அடுத்து என் டுவெல்த்து புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காயலாங்கல்ல போடணும். அந்த காசை வச்சு பொன்னியின் செல்வன் படத்துக்கு போகலான்னு இருக்கேன், குந்தவியை பார்க்க.
பிரதர் பிரதர்
ம்
பிரதர், நீங்க பன்னெண்டாவது பாஸ் ஆன உடனே உங்களை முதல்ல வாழ்த்துனது அப்படியா?
ஸ்டாலின் சார் ஆக்சுவலாக ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசினார். இது எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னே தெரியாத ஒரு பையன் பக்கத்தில் பெஞ்சில் வந்து உட்காந்தான். நிறைய விஷயங்கள் காட்டினான். உண்மையாகவே ரொம்ப அவனுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வந்த ப்ரெஸ் மீட்டுக்கு எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி நன்றி.